ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதி அன்னைக்கு எப்படி வந்து சிம்பிளாக வழிபாடு செய்யலாம், நம்ம வந்து தங்கம் வாங்க முடியல அப்படின்னா என்ன பொருள் வாங்கலாம், நம்மளோட செல்வ நிலை உயரத்துக்கு அட்சய திருதி அன்னைக்கு நம்ம என்னென்ன மாதிரியான வழிபாடெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் கொஞ்சமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எல்லாருமே அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா அது வந்து இப்போ விற்கிற விலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து யோசிக்க வேண்டிய விஷயந்தான். அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறத காட்டிலும் பார்த்திங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தானம் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா உங்களோட செல்வ நிலையை வந்து கண்டிப்பாக அது வந்து உயர்த்தும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அரிசி, பருப்பு, ஜாமான் அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு மோர் கூட பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து தானம் பண்ணலாம். செப்பல் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொடை வாங்கி கொடுக்கலாம். நீர்மோர் வந்து கொடுக்குறது ரொம்பவே சிறந்தது. தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கோங்க. உங்களால் முடியும் அப்படின்னா நிறையா பார்த்திங்க அப்படின்னா நீர்மோர், அப்புறம் பழச்சாறு இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து தானம் கொடுக்குறது ரொம்ப நல்லது. அன்னைக்குங்க நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா பால் பாயசம் செய்கிறது ரொம்பவே சிறந்தது. அப்படி இல்லை அப்படின்னா சக்கரை பொங்கல், தயிர் சாதம் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். கலசம் அமைச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். கலசம், பூ உருளி இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் வந்து செஞ்சுட்டு வழிபாடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம விநாயகரை நினச்சி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் பிரார்த்தனை செய்யலாம். பால் பாயசம் வச்சுட்டு அன்றைக்கி துணியும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வாங்கலாம். வஸ்திரம் வாங்குறது ரொம்ப நல்லது, நிறைய பெருகும். துணியும் கூட பார்த்திங்க அப்படின்னா புதுசாக வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதையுமே வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. தங்க நகையெல்லாம் வாங்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கல்லுப்பு வாங்குங்க. பூஜைக்கு ரெடி பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போய் கல்லுப்பு ஒரு பாக்கெட்டும் மஞ்சள் தூளும் வாங்குறது ரொம்பவே நல்லது. கனகதாரா சோஸ்திரம் போட்டு விடுங்க. கல்லுப்பு மஞ்சளும் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் தங்கம் வாங்கினதுக்கு சமந்தான். அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். அட்சய திருதி அன்னைக்கு தான் திரௌபதி அம்மனுக்கு பார்த்திங்க அப்படின்னா அட்சய பாத்திரம் வந்து கிருஷ்ணர் கொடுத்துருக்குறாங்க. அன்னைக்குங்க பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம அன்னபூரணி அம்மனுக்கு பூஜை பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சிறந்த பலனை கொடுக்கும். இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். அன்றைக்கி தங்கம் வாங்குறதுக்கு நீங்கள் ஐடியா வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக அன்றைக்கி பயன்படுத்தி வாங்குங்க. தங்கம் வாங்க முடியல, கொஞ்சமாக தான் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெள்ளி பொருள் கூட வாங்கலாம். வெள்ளியில் சின்னதாக ஏதோ ஒரு காயின் கூட வாங்கிட்டு வரலாம், அதுக்கு ரொம்ப செலவாகாது. வெள்ளியும் பார்த்திங்க அப்படின்னா தங்கத்துக்கான பலன் கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வெள்ளி வாங்க வாங்க உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கான யோகமும் கொடுக்கும். வெள்ளி பொருளாக தான் வாங்கணும்னு இல்லை, சின்னதாக வந்து ஒரு காயின் லெவலில் கூட நீங்கள் வாங்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கம் வாங்குறதுக்கான யோகத்தை வந்து கடவுள் வந்து கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் விட சிறந்தது பார்த்திங்க அப்படின்னா அரிசி, பருப்பு, ஜாமான் உங்கள் வீட்டுக்கு அன்றைக்கி என்னென்ன ஜாமான் வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு உங்களுக்கு அன்றாட தேவைக்கு என்னென்ன தேவையோ அதை அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம் வளம் வந்து கூடும். ரொம்ப சிம்பிளாக அழகாக நம்ம பூஜையும் பண்ணிவிட்டு சாமியும் கும்பிட்டுட்டோம் அப்படின்னாலே போதும். அந்த ஆண்டு ஃபுல்லாக வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்த ஆண்டு இதை தாண்டி உங்களுக்கு அதிகமாக நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்களோ அதை தாண்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸும் இருக்குது, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.